அப்பா, நந்தினியோட அந்த துர்கா சீரியலோட ரைட்டரும் வந்திருக்கான். முதல்ல அவன் சில விஷயங்களை சொல்லி அதிர்ச்சி கொடுத்தான். அப்புறம் அசோக் அவனோட பங்குக்கு ஒரு அதிர்ச்சியை கொடுத்தான். அதை கேட்டு அந்த அதிர்ச்சி முடியறதுக்குள்ள துர்கா வந்து ஒரு கதை சொன்னா பாருங்க. அவ சொன்னது என் தலையில சம்பட்டி வச்சு அடிச்ச மாதிரி இருந்துச்சுப்பா.
டேய் டேய், இப்படி சொன்னா எப்படி எங்களுக்கு புரியும்? ஒவ்வொருத்தரும் என்ன சொன்னாங்கன்னு விளக்கமா விவரிச்சு சொல்லு.
என்னப்பா எதுவுமே சொல்லாம அமைதியா இருக்கீங்க?
எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியலடா.
சரிப்பா, நந்தினி அசோக்கையும் துர்காவையும் கூட்டிட்டு நம்ம வீட்டுக்கு தான் வந்துகிட்டு இருக்கா.
அவங்க எதுக்குடா இங்க வராங்க?
அப்பா, நான் என்ன சொல்றேன்னா, நான் உடனே கிளம்பி அங்க வரேன். நீங்க எல்லாம் அலர்ட்டா இருங்க.
சரிடா.
ஏங்க, எதுக்காக நீங்க துர்கா கிட்ட போய் ஆதி துர்கா கோயில பத்தி சொன்னீங்க?
ஆ,
நமக்கு தினம் தினம் கொடைச்சல் கொடுத்துக்கிட்டு இருக்கிறவ இதையெல்லாம் போய் அவகிட்ட சொல்லுவாங்களா? நீங்க போய் எப்படிங்க அவகிட்ட? என்னால இதை ஜீர்ணிக்கவே முடியல.
இவ ஒருத்தி நான் தான் சொன்னேன்னு துர்கா நந்தினி கிட்ட சொன்னா அது உண்மையா இருக்கணும்னு அவசியம் இல்லையே.
என்னங்க சொல்றீங்க?
ஆமா, துர்கா நம்ம எல்லாரையும் அணு அணுவா சாவடிச்சிட்டு இருக்கா. அப்படிப்பட்ட ஒருத்திக்கிட்ட நானே போய் ஆதி துர்கா கோயிலை பத்தி சொல்லுவனா? நான் சொன்னதா துர்கா சொல்லி அதுலயும் நம்மள சிக்க வச்சு டார்ச்சர் பண்ற ஏதோ ஒரு விஷயம் இருக்கும். எங்க தானே வராங்க. எப்படியும் நந்தினி ஆதி துர்கா கோயிலை பத்தி எங்கிட்ட கேப்பால்ல, அப்போ அப்ப வச்சுக்கிற.
அப்போ ஆதி துர்கா கோயில பத்தி துர்கா சொன்னதெல்லாம் நிஜமா?
ஆமா.
ஆதி துர்கா மரத்து கோயிலை பத்தியும் அங்கிருந்து பிடிமண்ணை கொண்டு வந்துதான் நம்ம முன்னோர்கள் கனகதுர்கா கோயிலை கட்டினாங்க. இதுதான் உண்மை.
அண்ணா,
ம்.
கனகதுர்கா கோவில் சரித்திரத்தை பத்தி இந்த காலத்து ஆளுங்களுக்கே தெரியாதேன்னு நீங்க சொல்லலன்னா இதெல்லாம் துர்காவுக்கு எப்படி தெரிஞ்சிருக்கும்?
டேய் டேய், யாருக்கும் தெரியாத நம்மளை பத்தின ரகசியம் எல்லாம் அவளுக்கு தெரிஞ்சிருக்கே. அப்போ கோயிலை பத்தி தெரிஞ்சுக்க முடியாதா என்ன?